ஏதோ ஐம்புலன்களுடைய நுகர்ச்சி இன்பம் இந்த அறிவு தான் கொடுக்கிறது. அதனால வந்து ஆன்மீகத்துக்கு அறியாமையை எப்படி நீக்க வேண்டும், நீக்கணுமோ அதே மாதிரி அறிவையும் நீக்க வேண்டும். இப்ப அறிவை எப்படி நீக்க முடியும்? ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் திருமந்திரம் எட்டாவது தந்திரத்திலே அறிவு உதயம் அப்படிங்கிற பகுதியில ஒரு பாடல். அறிவு அறியாமையை நீவி அவனே பொறிவாய் ஒளிந்து எங்கும் தானான போது அறிவாய் அவற்றினுள் தானாய் அறிவின் செறிவாகி நின்றனன் சிவனும் ஆமே. ஒரு அருமையான ஒரு பாடல். இப்ப அறிவு அறியாமை நீவினா நீக்கின்னு அர்த்தம். அவனே பொறிவாய் ஒளிந்து எங்கும் தானான போது அறிவாய் அவற்றினுள் தானாய் அறிவின் செறிவாகி நின்றனன் சிவனும் ஆமே. இப்ப நம்ம வந்து அறியாமையை நீக்க வேண்டும் அப்படின்னு நம்ம பேசுவோம். எல்லாருக்கும் அறியாமையை நீக்க வேண்டும். அப்ப அறியாமையை நீக்க வேண்டும் என்றால் அறிவை பயன்படுத்தினாதான் அறியாமையை நீக்க முடியும். சரி, அறியாமையை நீக்குவதற்கு அறிவை பயன்படுத்துகிறோம். பிறகு அறிவு, அந்த அறிவையும், ஏன்னா அந்த அறிவு எப்பவுமே அறிவு இருக்கிற போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஐம்புலன்கள் ஐம்புலன்கள் வழியாக வருவதுதான் அறிவு, வேற ஒண்ணும் இல்லை. அறிவு அப்படின்னா அறிவுக்கு என்ன இலக்கணம் அப்படின்னா மெய்வாய் கண் மூக்கு செவி, இது மூலமாக நீங்க என்ன கொள்முதல் செய்கிறீர்களோ அதுதான் அறிவு. இங்க என்ன சொல்ல வருகிறார், இங்க அறிவு அறியாமையை நீவி அவனே பொறிவாய் ஒளிந்து. இந்த பொறிவாய் ஐம்புல ஐம்புலன்களினுடைய நுகர்ச்சியை நீக்கணும் அப்படின்னா நீங்க அறிவை நீக்கணும். அறிவை நீக்காமல் நீங்க வந்து அந்த நுகர்ச்சி இன்பத்தை நீங்க போக்கிக் கொள்ள முடியாது. ஒன்றும் நாக்குக்கு நாக்கு சுவையை தேடுவோம், இல்லைன்னா நல்ல இனிமையான பாடலை கேட்க வேண்டும். அறிவு வந்து ஏதோ ஒரு துறையில வந்து அவங்க ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. அவர் ரொம்ப பேச்சாளராக இருப்பார், இல்லைன்னா அவர் வந்து நல்ல பாடகராக இருப்பார், இசையை கேட்டுக்கிட்டு இருப்பாரு. ஏதோ ஐம்புலன்களுடைய நுகர்ச்சி இன்பம் இந்த அறிவு தான் கொடுக்கிறது. அதனால வந்து ஆன்மீகத்துக்கு அறியாமையை எப்படி நீக்க வேண்டும், நீக்கணுமோ அதே மாதிரி அறிவையும் நீக்க வேண்டும். இப்ப அறிவை எப்படி நீக்க முடியும்? இப்ப அறியாமையை நீக்கிடலாம். அடுத்த உடனே நாம இப்ப நல்ல நிறைய படிக்கிறோம். நிறைய படிக்கும்போது அறியாமை நம்மளை விட்டு போயிடும், போயிடுச்சு.
இப்ப எது தடையா இருக்கும் அப்படின்னா, அந்த அறி நம்ம பெற்ற அறிவே நம்மளுக்கு தடையா இருக்கும். ஏன் தடையா இருக்கு அப்படின்னா, அது நுகர்ச்சி இன்பத்தை அதிகப்படுத்தி விட்டு போயிரும். அதனால என்ன பண்றாரு, என்ன ஞானத்துல வந்து என்னன்னா, அதான் உணர்தல், மெய் உணர்தல் அப்படின்னு ஒரு முப்பத்தி ஆறாவது அதிகாரத்துல வள்ளுவர் வந்து ரொம்ப அருமையா சொல்வார். அந்த மெய் உணர்தல் அந்த பகுதியில வந்து சார்பு உணர்ந்து சார்பு கெட ஒழுகின் சார்தரா சார்தரு நோய் அப்படிங்குவார். அது மாதிரி எதை சார்ந்து இருக்கிறோமோ அதுவே நம்மளுக்கு நோயா வந்துடக்கூடாது. அறிவு அறிவை நம்ம சார்ந்து இருந்தோம்னா அந்த அதுவும் நமக்கு வந்து பொறிவாய் ஒளிந்து, அப்பதான் அந்த அறிவை நீக்க வேண்டும். அறிவை எப்படி நீக்க முடியும்? ஞானம் என்றது வந்தாதான் அறிவை நீக்க முடியும். ஞானம் வராமல் ஒவ்வொருவரும் தன்னுடைய அறிவை, அதனாலதான் அறிவை ஒருத்தருக்கு வந்து நீங்க உங்களுக்கு சொத்து இருக்கா அப்படின்னா சொத்து இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டா இருக்கு இல்லம்பாங்க. கோபம் இருக்கா இல்லையான்னா இருக்கு இல்லம்பாங்க. உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னா எல்லாருக்கும் கோபம் வரும். ஏன்னா அறிவை வந்து அது இல்லை அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து ரொம்ப கோபம் வருது. அப்ப அறிவை வந்து நம்ம ரொம்ப ஆதரிக்கிறோம். ஒருத்தர் என்ன கேள்வி கேட்டாலும் கோபம் வராது. ஆனா அவங்க அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டா மட்டும் கோபம் வரும். அப்ப அந்த மெய்யுணர்தலுக்கு, ஆன்மீகத்திற்கு, அந்த இறைநிலை அடைவதற்கு அது மிகப்பெரிய தடையாக இருப்பதனால் அறிவு அறியாமையை நீவி அவனே பொறிவாய் ஒளிந்து, பொறிவாய் ஒளிந்தும் போது அந்த அறிவு போயிடுது, அந்த சிற்றறிவு போயிடுது. எங்கும் தானான பொழுது, இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து ஐம்புலன்களுடைய ஈர்ப்பு இல்லாம போயிடுச்சு அப்படின்னாலே அப்ப என்ன ஆகும்? அங்க வந்து ஒரு ஒரு ஏகத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கும் தான் எல்லா எல்லாவற்றிலும் நாம் இருக்கிறது மாதிரியான ஒரு ஒரு நிறைவு ஏற்படும். அதான் வெட்ட வெளிதன்னை மெய்யென்று இருப்போர்க்கு பட்டயம் ஏது கடி குதவாய். வெட்ட வெளிதன்னை மெய்யென்று இருத்தல்னா என்ன அர்த்தம்னா, அறிவு இல்லாம எல்லாவற்றையும் நாமாகவே பார்க்கிறது. எங்கும் தானாகி தானான போது அறிவாய் அவற்றினுள் தானாய். இப்ப இங்கதான் வந்து ரொம்ப ஆழமான ஒரு செய்தியை சொல்லுவாரு. அப்ப ஒரு பேரறிவுங்கிறது ஒண்ணு வருது. இந்த இந்த சிற்றறிவை நம்ம தூக்கி எறிஞ்சிட்டோம்னா, சிற்றறிவுங்கிறது மெய்வாய் கண் மூக்கு செவியின் மூலமாக வருகிற அறிவு. இதை தூக்கி எறிஞ்சதுக்கு பிற்பாடு எதுவுமே ஒன்று போனாதான் இன்னொன்னு வரும். அறியாமையை முழுமையா நீங்க நீக்கினாதான் அறிவு வரும். அந்த அறிவு, அந்த சிற்றறிவை நீக்கினாதான் பேரறிவு வரும். ஒண்ணு போனாதான் இன்னொன்னு வரும். ஒன்னை வச்சுக்கிட்டே இன்னொன்னு நாம வந்து பெற முடியாது. அப்ப இந்த அறிவும் அறியாமையும் நம்மை விட்டு போனதற்கு பிறகு, ஐம்புலன்களுடைய நுகர்ச்சி என்பது போனதற்கு பிறகு, அறிவாய் அவற்றினுள் தானாய் அறிவின் செறிவாகி. இங்கதான் ரொம்ப அறிவிற் செறிவு அப்படிங்கிறது.
ஒரு வார்த்தை ரொம்ப அருமையான வார்த்தை, அறிவிற் செறிவு. செறிவுன்னா ரொம்ப அழுத்தமான, செறிந்த அடங்கில். இந்த செறிவு அப்படிங்கிற வார்த்தை பல இடத்துல வரும். ரொம்ப அழுத்தமானதுன்னு அர்த்தம். அறிவில் செறிவாகி நின்றனன் சிவனும் ஆமே. இப்ப நம்மளுக்கு வந்து ஆஹ் இப்ப அடிக்கடி ருத்ரவேல் கேட்பார், வந்து இந்த பிறவி வீணா போயிடக்கூடாது, இந்த நம்ம சாதனை வீணா போயிடக்கூடாது. அப்ப நாம் இந்த பிறவி எடுத்தோம், நம்ம வந்து கண்ணாலை பதிக்க வேண்டும், நம்ம சிவக்கண்ணலை பதிக்கணும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த உடம்பு, இந்த இந்த உடம்பு எடுத்திருக்கோம், இந்த இது என்னுடைய உடம்பு, என்னுடைய அறிவு, என்னுடைய திறமை, இப்படி இதை வந்து நாம் வந்து இந்த உடம்பு யாருடைய உடம்புனா நம்முடைய உடம்பு அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனா இங்க என்னன்னா, இந்த அறிவு, அந்த இந்த ஐம்புலன்களுடைய நுகர்ச்சி இருக்கிற அந்த அறிவு நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா, பேரறிவுன்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா, அப்புறம் இந்த உடம்பு வந்து இது நம்முடைய உடம்புன்னு நம்ம நினைக்க மாட்டோம். இது என்னுடைய உடம்பு, இது என்னுடைய அறிவு, இது என்னுடைய பேரு. இப்ப தவயோகி ஞானதேவ பாரதினா நான் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனா அந்த நிலையை அந்த சிவம் எடுத்துக்கொள்வார். அதான் வந்து இதுல இருக்கிற ஒரு ஆழமான செய்தி. அது ஒரு ஒரு பாடல் அருணகிரிநாதர் சொல்லுவாரு. என்னன்னு தெரியல, நான் ஒன்றை நேற்றைய தினம் நான் ஒன்று நினைக்கிறோம் அப்படின்னா அந்த பாடலை தான் நினைச்சுக்கிட்டே இருந்தோம். அதற்கு இணையான ஒரு பாடல் இன்னைக்கு வந்து இந்த பாடலுக்கு அர்த்தம் சொல்றது மாதிரி தானாவே வருது. யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே அப்படிங்கிற ஒரு சிந்தனை ராத்திரி தவத்துல இது பண்ணும்போது நேற்று தினம் நான் நினைச்சுக்கிட்டே இருந்தோம். இறைவன் ஆணையா நான் சொல்றோம், நேற்று நினைச்சுக்கிட்டே இருந்தோம். அதற்கு இணையான ஒரு பாடல் திருமூலர் பாடலுக்கு இன்னைக்கு விளக்கம் சொல்றது மாதிரி தானா நான் இதை தேர்வு பண்ணலை. இந்த பாடலை இன்றைக்கு இதை சொல்லணும் அப்படின்னு நான் தேர்வு பண்றதில்ல. அது இது இது அது வந்து அது ஒரு தேர்வுக்குழு தயார் பண்ணும். அப்ப பார்க்கறதுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அதுதான் இங்க வந்து சிவன் என்ன பண்றாருன்னா, அறிவிற் செறிவு. இந்த அறிவிற் செறிவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இதுதான் வந்து எப்படி பாருங்க, ஓ எல்லா அருளாளர்களுடைய அனுபவம் ஒரே மாதிரியா இருக்கு. யானாகிய, யானாகியன்னா உங்களுக்கு தெரியும், நான், என்னை, என்னை விழுங்கி, விழுங்கிங்கிறது உங்களுக்கு என்ன தெரியும், அந்த என்னை சாப்பிட்டுட்டு வெறும் தானாக நிலை நின்றது தத்பரமே. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி படித்த பாடல். இது அருணகிரிநாதருடைய திருப்புகழ்ல நான் படிச்ச பாடல். திடீர்னு ஒரு ஞாபகத்துக்கு வந்துச்சு. என்ன அருமையா நம்ம வந்து அப்ப நம்ம வயசு ஆக ஆக நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்முடைய உடம்பு இது, என்னுடைய சுகம், நான் இந்த உலகத்தை விட்டு போயிடக்கூடாது, நான் வந்து மரணமில்லா பெருவாழ்வு வாழணும், நான் வந்து எனக்கு வந்து இறை தரிசனம் கொடுக்கணும், இப்படிலாம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இது என்ன நடக்குது அப்படின்னா, இந்த அறிவும் அறியாமையும் ரெண்டையும் தூக்கி எறிஞ்சிட்டோம் அப்படின்னா, அதன் பிறகு ஒரு பேரறிவு ஒண்ணு வருது பாருங்க. அந்த பேரறிவு என்ன பண்ணும் அப்படின்னா, அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து எந்த பயமுமே இருக்காது, நான் வாழுகிறேங்கிற எண்ணமும் இருக்காது. அறிவில் செறிவாகி நின்றனன் சிவனுமாமே. அங்க வந்து நாம வந்து என்னவா இருப்போம் அப்படின்னா, அங்க சிவமா இருப்போம். ஒரு பயம் இருக்காது, நாம உ- உ- உயிரோட இருக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்காது, இதையோ ஒண்ணு தேடணும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இப்ப இந்த சிற்றறிவு இருக்கிறதுனால வந்தது. இது ஒரு பெரிய நிலையை, ஒரு பெரிய நிலைப்பாட்டை இறைவன் நம்மளுக்கு வழங்குறா. அது சிவன் மட்டும்தான் வழங்க முடியும், வேற எந்த தெய்வமும் வழங்க. எல்லா தெய்வங்களும் நீங்கள் இருக்கிறீர்கள் என்ற ஒரு உணர்வு, நான் ப- பரமபதத்துக்கு போகிறேன், பரமபதத்துல எச்சுவை இச்சுவை தவிர யானோர் இந்திரலோகம் வேண்டினும் அச்சு அச்சுவை வேண்டேன் அமரரேரே அப்படிம்ப. வைணவத்துல இது கிடையாது. வைணவத்துல நீங்க தான் கடைசி வரலையும், நீங்க சொர்க்கத்துக்கு போ- இதுக்கு போனாலும் பரமபதத்துக்கு போனாலும் நீங்க தான் போறீங்க, பரமபதத்துல நீங்க தான் அனுபவிக்கிறீங்க. அந்த இறைவன் வந்து மீண்டும் உங்களுக்கு பிறவியை கொடுக்குறாரு. நீங்க தான் அங்க, நீங்க தான், நீங்க தான், நீங்க தான் கடைசி வரலையும் நீங்க அப்படிங்கிறது நீங்காதது எப்பவுமே. ஆனா சிவம் என்ன பண்ணிடுவாரு அப்படின்னா, இப்ப நம்ம பொறுப்பேற்று இருக்கோம், நம்ம உடம்பு இது, நான் வந்து ரமேஷு, நான் வந்து ருத்ரவேலு, நான் வந்து ஒரு thavayogi அப்படின்னு இப்போ வந்து இந்த உடம்பு என்னுடையதுன்னு நினைக்கிறோம், இந்த உயிர் வாழ்றது என்னுடையதுன்னு நினைக்கிறோம். இந்த என்னுடையது அப்படிங்கிறத முதல்ல வந்து யான் எனது என்பதை, யான் என் எனது என்பதை விழுங்கி வெறும் தானாக நிலை நின்றது தற்பெருமை. யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. அப்ப நான் என்பது விழுங்கி அது முடிஞ்சு போச்சு. அப்புறம் நீங்க வந்து இந்த உலகத்துல வந்து இருக்கிறது, வாழ்வது, ஜீவிப்பது எதுவுமே வந்து அது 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 இணைந்துரும். உங்களுடைய உங்களுடைய பேரறிவோடு சிவம் இரண்டர கலந்ததுனாலதான் அதுதான் வந்து ஒரு மனித வாழ்க்கையில கிடைக்கின்ற ஒரு மிகப்பெரிய இது. ஏன்னா அந்த பொறுப்பே நம்ம பொறுப்பேற்றுல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த உடம்பு இது நம்ம வலிக்குதுன்னு சொல்றோம், காலில் ஒரு முள்ளு குத்துனா வலிக்குதுங்கிறோம். நம்ம வந்து ஏதாவது ஒருத்தர் கே- கேவலப்படுத்தினா, ஐயோ நம்மளை கேவலப்படுத்திட்டாங்களே அப்படின்னு இது நம்ம உடம்புன்னு நம்ம நினைக்கிறோம். நம்மளை அவமானப்படுத்திட்டாங்களே, நம்மளை வேதனைப்படுத்திட்டாங்களே, நம்மளை சங்கடப்படுத்திட்டாங்களே.
இந்த நிலை எவ்வளவு அழகா வந்து உருவாகுது அப்படிங்கிறத இந்த திருமூலர் ரொம்ப அருமையா சொல்றார். அறிவாய் அவற்றினுள் தானாய் அறிவின் செறிவாகி நின்றனன் சிவனும். அறிவாகவும் அவற்றினுள் தானாக இருந்து சிவன் வந்து எல்லாவற்றையும் நம்மை பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அப்ப முடிஞ்சு போச்சு உங்களுக்கு வந்து. அப்புறம் நீங்க முக்தி வேணும்னு நீங்க கேட்க வேண்டியதில்லை. நான் வந்து என்ன என்ன சாதனை பண்ணணும்னு நீங்க கேட்க வேண்டியதில்லை. எல்லாமே பொறுப்பு வந்து இறைவன் நேரடியான ஒரு பொறுப்பேற்றுக்கிறார். அந்த நம்மளுடைய உடம்புக்கும் நம்மளுடைய ஆன்மாவுக்கு. ஏன்னா ஆன்மா வந்து இப்ப நிற்கதியா நான் வந்து பல கோடி பிறவியா எடுத்து எடுத்து சலிச்சு போயிட்டேன் அப்படின்னு வேதனைப்படுற இந்த ஆன்மா, நான் உன்னை வந்து தடுத்தாட்கொண்டு விட்டேன், உன்னை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று சொல்லுகிறார் என்றால், இதுதான் மனித வாழ்க்கையிலே நாம் பெறுகின்ற ஒரு பேறு. நாம் அப்படின்னு நாம் நினைக்கிறது வரலையும் எல்லாருக்குமே மரண பயம் என்று உண்டு. மரணம் என்று வரப்போகுது அப்படின்னாலே எல்லாருமே கலங்குவாங்க. ஐயோ இந்த உலகத்தை விட்டு போறோமே, இந்த வேதனையை இந்த வேதனையை நம்ம வந்து இது பண்ணணுமே அப்படின்னு நினைக்கிறோம். அந்த நிலை என்பது அதற்கு முன்பாகவே இறைவன் அவற்றினுள் அறிவாய் அவற்றினுள் தானாய் அறிவின் செறிவாகி நின்றனன் சிவனும் ஆமே. அப்ப சிவனும் ஆமே அப்படின்னா சிவத்தன்மையோடு நாம் திகழ தொடங்கி விடுவோம். இதற்கு முன்பாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம அறிவு அறியாமை இது ரெண்டையும் தூக்கி எறிய வேண்டும். தூக்கி எறிஞ்சு அந்த பொறிவாய் ஐந்தும் க- கடந்து நிற்க வேண்டும். கடந்து நின்றதற்கு பிற்பாடு பேரறிவை நாம் பெற வேண்டும். பேரறிவை பெற்றுவிட்டால் இறைவன் நம்மளுடைய வாழ்க்கையை, நம்மளுடைய ஆன்மாவை, நம்மளுடைய இன்ப துன்பத்தை அனைத்தையும் அவர் ஏற்றுக்கொள்கிறார். அதான் சிவமாம் தன்மை அப்படிங்கிறது. ஒரு மனிதன் வந்து இறப்பதற்கு முன்பாகவே சிவமாம் தன்மையை அடைந்து விட வேண்டும். அப்ப சிவமாம் தன்மையில என்ன இருக்காது அப்படின்னா, அங்க வந்து துக்கம்ங்கிறது இருக்காது, பயம்ங்கிறது இருக்காது, கவலைங்கிறது இருக்காது, வேதனைங்கிறது இருக்காது, எதுவுமே கிடையாது. எல்லாம் சிவத்தன்மையாவே தெரியும். அதனாலதான் நமன் வரும்போது நான் ஞான வாழ் கொண்டு எறிவன், சிவன் வரும் ஆஹ் வரும்போது உடன் போவது திண்ணம் அப்படின்னு ஒரு பாடல்ல வேற ஒரு இடத்துல சொல்லுவார் திருமூலர். அதற்கு முன்பாகவே நம்ம உடம்பை வந்து அவர் ஏற்றுக்கொண்டு விடுகிறார், இறைவன் அங்கீகரித்து விடுகிறார். ஆகவே இந்த பாடல் ரொம்ப சிறப்பான ஒரு செய்தியை நம்மளுக்கு சொல்ல வருகிறது. அறிவு அறியாமையை நீவி அவனே பொறிவாய் ஒளிந்து எங்கும் தானான போது அறிவாய் அவற்றினுள் தானாய் அறிவின் செறிவாகி நின்றனன் சிவனும் ஆமே.
இதுதான் ஒரு மனிதர் அடைகின்ற ஒரு உன்னத நிலை. இதுதான் ஒரு நம்ம மனிதராக பிறந்து ஒரு உயர்நிலை அடையும் பொழுது இறைவன் நம்மை அனைத்தையும் அவரே பொறுப்பேற்றுக் கொள்கிறார். பொறுப்பேற்று ஏற்க வேண்டும். அப்படி ஏற்றால் மட்டும்தான் நம்ம வந்து மரண அவஸ்தை, மரண அவதி அப்படிங்கிறது ஒண்ணு இருக்காது. அந்த பயம்ங்கிறது இருக்காது. இல்லைன்னா நாம வந்து செத்து போறோமே, இந்த உலகத்தை விட்டு போறோமே, இந்த இந்த எல்லாமே சொந்தம் பந்தம் எல்லாரையும் விட்டுட்டு போறோமே அப்படிங்கிற கவலையோடு எல்லா ஜீவனும் மரணம் அடையும் பொழுது அவங்க வாழ்க்கையில எவ்வளவு பந்த பாசம், எவ்வளவு ஆசைகள் இதெல்லாம் இருக்கோ, இதுக்கு அனைத்துக்கும் வந்து எதிர்மறையான ஒரு பயத்தை அடைந்து தான் எல்லாரும் செத்து போறாங்க. அவங்களுக்கு வேணா நம்மளுக்கு மயக்கத்துல பேச முடியாம கண்ணை மூடி இருக்கலாம். ஆனா மனசு ஓடிக்கிட்டே இருக்கும். எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம போறோமே, இது ஒரு அவஸ்தையான ஒரு நிலையை இப்ப நம்ம உயிர் அனுபவிக்குதே அப்படிங்கிற அந்த மரண அவதி அப்படிங்கிறது. அந்த மரண அவதியை சிவன் அடியார்களுக்கு, சிவ சிவத்தை சார்ந்து இருப்பவர்களுக்கு அது வருவதில்லை. அதை இறைவன் கொடுக்கிறார். அதான் அறிவாய் அவற்றினுள் தானாய் அறிவின் செறிவாகி நின்றனன் சிவனும் ஆமே என்று ஒரு சிறப்பான ஒரு பாடலை நமக்கு தந்திருக்கிறார் திருமூலர். இதே போலதான் எல்லா சித்தர்கள் ஞானிகளுடைய அனுபவமும் இப்படிதான் இருக்கிறது. நம்ம வந்து ஒப்படைக்கிறது தான் நம்மளுடைய வேலையே. நம்மளுடைய வாழ்க்கையை, நம்மளுடைய முழு பிறவியையும் இறைவனிடம் ஒப்பு ஒப்பு ஒப்புவிக்கிறோம். நாம வந்து நாம ப நாம் எதுக்காக நம்ம இந்த வாழ்க்கையை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம அறிவு வருவதற்காக நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டோம். அந்த உடம்ப நாம் ஏன் படித்தோம்? அறியாமையை நீக்கிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக படித்தோம். அறியாமை நீங்கிடுச்சு. அப்புறம் இந்த அறிவையும் தூக்கி போ, இது வேண்டாம் இந்த அறிவு அப்படின்னு சொல்லி அந்த பொறிவாய் ஐந்தையும் விட்டு விலகுகிறோம். அப்புறம் விலகுனதுக்கு பிற்பாடு ஒரு பேரறிவு ஞானம்ங்கிறது நம்மளுக்கு வருது. அந்த ஞானத்துக்குள்ளே இறைவன் வந்து நம்மளை வந்து தடுத்தாட்கொண்டு நம்மளை நம்மை வந்து அதற்கு பிறகு அந்த சிவமாம் தன்மையோடு இந்த உலகத்தில் இருக்கிறவர்களையும் வைத்திருக்கிறார். அப்பொழுது நமக்கு வந்து எந்த ஒரு வினைகளும் எந்த ஒரு துன்பங்களும் நம்மை சார்வதில்லை என்பதுதான் அந்த பாடலுடைய உள்ளார்ந்த செய்தி. இது அனைவரும் நல்ல பாடல். இதை எல்லாரும் ம ம மனதில் ஏற்றிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. எல்லாம் வல்ல இறையருள் எல்லாரையும் அது மாதிரி பொறுப்பேற்றுக்கிட்டா நம்மளுக்கு இந்த மரண பயம், மரண துன்பம், ரொம்ப நாள் வாழணுங்கிற ஆசை, இந்த உலக உலகியல் வெறித்தனமான பற்றுதல் இதெல்லாம் எதுவுமே இருக்காது என்பதுதான் உண்மை. இதன் பேரில் இருக்கிற உங்களுடைய சந்தேகங்களை இப்பொழுது நீங்கள் கேட்டறியலாம்.